காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை தடையில்லா போக்குவரத்து சேவையின் முன்னணி நிறுவனம் சாய் கிருஷ்ணா டிரான்ஸ்போர்ட், மாதவரம், சென்னை.
இப்போ வந்து தமிழ்நாட்டில் எலெக்ஷன் முடிஞ்சிச்சு, மற்ற ஸ்டேட்ல நடந்துட்டு இருக்கு. இப்போவும் வந்து மோடி அவர்கள் 400 இடத்துக்கு மேலே ஜெயிச்சு வின் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது. ஏன்னா வந்து இப்போ நார்த் இந்தியன்ஸ் கூட முழிச்சுக்கினான்னு தான் சொல்லலாம். ஏன்னா இப்போ வந்து 180 சீட்டு 170 சீட்டு கூட சொன்னாங்க, அதுவும் கம்மியாக வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டெக்னிக்கலாக அவங்க எல்லாம் மாட்டிக்கினாங்க. இந்த எஸ்பிஐ பாண்ட் பத்திரம், ஒரு மதவாத அரசியல், இதெல்லாம் சொல்லி இவங்க அந்த 10 வருஷமாக என்ன டெவலப் பண்ணுன்னு சொல்லாமல், அதை சொல்லாமல் நாங்கள் இதை பண்ணிவிடுவோம் அதை பண்ணிடுவோம்னு சொல்லிடுவாங்க. பட் நானும் 10 வருஷமாக ஏமாந்தேன். இனிமேல் யாரும் இந்தியாவில் யாரும் ஏமாற மாட்டாங்க.
சந்தேகம் தான் சொல்கிறாங்க. அது ஆமாம், சந்தேகம் தான் சொல்கிறாங்க. ஏன்னா சில தவறுலாம் நடக்கிறதுனால மக்கள் மத்தியில் கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. பட் ஆனால் நம்பிக்கை சொல்ல முடியாது, எதுவும் சொல்ல முடியாது, நடுநிலையில் இருக்குது.
I think Annamalai sir ஆகட்டும் and BJP is doing good. Doing குட்டான்னு எனக்கு ரொம்ப தெரியாது. பட் அவங்களுக்கு இருக்க சப்போர்ட் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ I think அவங்க வின் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகம்.
அவங்களோட ஆட்சி பார்த்தீங்கன்னா they are more into இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸில் தான் இருந்திருக்காங்க. அவங்க வந்து மேஜராக ஃபோக்கஸ் பண்ண ஸ்டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம் அப்புறம் குஜராத்தில் தான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. இந்தியாவில் சில தமிழ்நாட்டில் சில இடத்துல கிராண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, மெட்ரோக்கு சில இடத்துல கிராண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. தவிர பெருசாக வந்து அவங்களோட கான்ட்ரிபியூஷன் வந்து டுவர்ட்ஸ் இந்தியான்னு பார்த்தா பெருசாக இல்லை. They're making two states a super power but leaving all other states. So இந்த பெர்ஸ்பெக்டிவ் பார்க்கும்போது அண்ட் ஆல்ரெடி இன்னொரு விஷயம் என்னன்னா, நார்மலாக இப்போ நீங்கள் ஹிஸ்ட்ரியிலேருந்து பார்த்துட்டீங்கன்னா எந்த ஆட்சியுமே 3 இயர்ஸ்க்கு மேலே சஸ்டைன் பண்ணது கிடையாது. 2 years maximum. DMK 2 years இருந்தால் ஏடிஎம்கே அடுத்து வந்துருவாங்க. 2 பீரியட் சொல்கிறேன், 2 பீரியட் சொல்கிறேன். So 2 session, 2 5 5 10 years. So அதுக்கு மேலே people won't be encouraging the same leader to lead them again. So it is the pattern of Indian politics. Third year consecutive year யாரும் வந்ததே கிடையாது. ஈவன் எம்ஜிஆர் கூட சொல்கிறேன், தேர்ட் கன்சிகூட்டிவ் இயர் யாரும் வந்ததே கிடையாது. So on that basis and people mentality and generation சேஞ்ச்னால I think so this year அப்படி வந்தால் கூட this will be the last year. அப்படி வந்தாங்கன்னா this will be the last year because opposite party வந்து இப்போ எப்படி அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக எதுவும் கொடுக்கல ராகுல் காந்தி. ஸோ அப்படி வந்தால் கூட this will last year. Mostly எனக்கு 50-50 தான் தோணுது. எது 100% சொல்ல முடியல, பட் 50-50 தான்.
எல்லா பொலிட்டிஷியனும் அப்படி தானே சொல்கிறது அது. ஸோ அவரு எல்லாம் சொல்கிற மாதிரி அவரும் சொல்லிட்டாரு. பட் அவர் மிகைப்படி சொல்கிறாரு. அது வந்து அவர் டோட்டலி அவர் லையர். ஸோ அவர் அப்படி தான் பண்ண முடியும். அவர் இங்கே ஒரு பொலிட்டிஷியன் பண்ண ஒரு ஸ்டாண்ட் எடுத்தார், நார்த்தில் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார் இல்லையா? சரி, அவர் அப்படி தான் பண்ணுவார். அது இப்போ மாறிடுச்சு. அது இப்போ வந்து இப்போ எல்லா எலெக்ஷன்லையும் பார்த்தீங்கன்னா ராகுல் கொஞ்சம் ஓரளவுக்கு வேவ் வருது. So maybe chances.
Modi 400 ஜெயிப்பார், பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு அப்படின்றத விட நமக்கு ஏதாவது ஆப்ஷன் இருக்கா வேற பிரைம் மினிஸ்டருக்கு? இப்போ எனக்கு தெரிஞ்சு வேற எதுவும் ஆப்ஷன் இருக்கிற மாதிரி தெரியல. So that's when you have a good thing, only one good thing in hand, obviously you choose only one good thing in what's in your hand. So அதனால வந்து அவரை தவிர வேறு ஆப்ஷன் இருக்கிறதா எனக்கு தெரியல. ஸோ மிச்ச மக்கள்லாம் நம்ம ஓட்டு போட்டு முடிச்சிட்டோம். ஸோ அக்ராஸ் இன்னும் 5 டிஃப்ரெண்ட் இடத்துல நடக்குது, 5 அவங்கெல்லாம் ஓட்டு போடட்டும். ஸோ ஆனால் 400 ஜெயிப்பாரான்றதுக்கு என்கிட்ட பதில் இல்லை. ஆனால் அவர் தான் ஜெயிப்பாருன்றது மட்டும் எனக்கு தெரியுது.
அவர் வந்து ஒரு புழுகு மூட்டையவன். மோடி வந்து நாட்டுக்கு கிடைச்ச மிகப்பெரிய சாபக்கேடு. அவன் பொய்யை சொல்லி தான் வந்தான். இது ஒரு வந்து ஒரு ஆர்எஸ்எஸ்னுடைய கைக்கூலி அவன், புரியுதுங்களா? இவன் வந்து உண்மையான ஒரு அரசியல்வாதி கிடையாது. உண்மையாக மக்கள் தொண்டு செய்யணுன்ற ஒரு சேவகன் கிடையாது. யாரே ஒரு பக்கத்தில் உட்காந்து ஏக்கிட்டு இருக்கிறான், அதுக்கு வந்து இவன் ஏங்கிட்டு இருக்கிறான். இவன் வந்து ஒரு கருவி தான். இவன் வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையெல்லாம் அவன்கிட்ட கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா 10 வருஷம் ஆயிருக்கு. 10 வருஷத்தில் இந்த இந்தியா திருநாட்டில் நான் இது மாதிரி கொண்டுட்டு வந்து ஒரு நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்கேன். இதனால் மக்கள் பயன்பெற்றிருக்காங்க, பயனடைஞ்சிருக்காங்க. இதனால் என்னுடைய நாடு வளம் பெற்றிருக்கு, வளமாக இருக்குது, மக்கள் நல்லா சந்தோஷமாக இருக்குன்னு ஒன்று சொல்லி ஓட்டு வாங்க முடியுமா? 50-60 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த காங்கிரஸ் பாரம்பரியத்தை வந்து சொல்லி நேரையும் இந்திரா காந்தியும் ராஜீவ் காந்தியும் அவங்களோட குடும்பத்தை சொல்லி நீ ஓட்டு கேட்குற. அப்போ உன்னுடைய சாதனையை சொல்லி நீ ஓட்டு கேட்கல. அப்போ உன்னுடைய சாதனை சொல்லி நீ ஓட்டு கேட்டாக்க காங்கிரஸ் ஏன் ஓட்டு போட போறான்? இருக்கிற எல்லா தரவிலும் நேரு, ஜெகஜீவன் ராம், இந்திரா காந்தி, ராஜீவ்காந்தி, ஐக்கிய குஜரால், தேவகவுடா, விபி சிங், மன்மோகன் சிங், நரசிம்மராவ், இது போன்ற தலைவர்கள் வந்து நாட்டு மேலே ஒரு பற்று இருந்தது, மக்கள் மேலே ஒரு அக்கறை இருந்தது. இந்த நாட்டு மேலே ஒரு அக்கறை இருக்குதுன்னா பொதுத்துறை நிறுவனத்தை வந்து அதிகப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. பொதுத்துறை நிறுவனம்னா உங்களுக்கு தெரியுமா? தெரியாது, தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கும். பொதுத்துறை நிறுவனங்கள் வந்து இன்னைக்கு அரசாங்கத்தில் இல்லை, எல்லாம் தனியார் மயமாக்கு. அப்போ தனியார் மயமாக்கப்படும்போது யார் அதில் வளமாடுறா? ஒரு தனி மனிதன் வளமாகறான். அப்போ மக்கள் வந்து வளமாயில்லை. மக்களுடைய வரி பணத்தை வச்சு தான் அந்த பொதுத்துறை நிறுவனத்தை உருவாக்குறாங்க. பொதுத்துறை நிறுவனன்றது ஒரு தனியாக எங்கே வானத்துல குதிக்க வரல. மக்களுடைய வரி கட்டுறாங்க பார்த்தீங்களா? அந்த வரி கட்டக்கூடிய பணத்தை இது மாதிரி மழைக்காலங்கள், இந்த பூகம்பம், சுனாமி, இது மாதிரி பேரிடர் இழப்புகளுக்கு அது வந்து செலவு செய்வாங்க. அந்த செலவு செய்ய மிச்சம் பொதுத்துறை நிறுவனத்திற்கு சேர்த்து வைப்பாங்க. அதன் மூலியமா வந்து வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்கு வழி இருக்கும்.
அவ்வளோ சொல்லுறதுக்கு இல்லைம்மா. மோடி பற்றி என்ன ஆக போகுது ஒன்லி காட் நோஸ். நம்ம எல்லாம் ஒரு ஹியூமன் பீயிங்கு, போய் ஓட்டு போட்டோம். அது என்ன இன்னும் உள்ளே பண்ணுறாங்க, ஏன் நம்மளுக்கு என்னம்மா தெரியும்?
பட் நம்மளோட நாட்டுல இந்தியாலையும் சரி தமிழகத்திலயும் சரி சுதந்திரம் இருக்கா? செய்தியாளர்களுக்கு சுதந்திரம், அதாவது தப்பு பண்ணா இவங்க தப்பு பண்ணாங்க அப்படின்னு நியூஸ் வெளியிடுற அளவுக்கு சுதந்திரம் இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
தமிழ்நாட்டில் 100% செய்தியாளருக்கு சுதந்திரம் இருக்குது. ஆமாம், கண்டிப்பாக இருக்குது. அதில் மாட்டுக்கிறதே கிடையாது. ஏன்னா நீங்கள் வந்து இப்போ டேரெக்டாக இப்போ கேட்குறீங்கன்னா அதுவே ஒரு பெரிய சுதந்திரம் தானே. You are the உமன்ல, woman all free தானே நீங்கள், கரெக்டா?
இல்லை,
ஏன் அப்படி தோணுது?
அது எது இது பண்ணாலும் எது சொன்னாலும் அவங்க தவறாக தான் எடுத்துக்கிறாங்க. எதுவும் வெளிப்படையாக பப்ளிக்கில் போய் எடுத்துகிட்டு போக முடியல. உண்மையை சொன்னாலும் அது வந்து பொய்யாக தான் இதுவாகுது. மக்கள் மத்தியில் கொஞ்சம் தவறாக தான் நடத்துகிறாங்க.
இப்ப பத்திரிகையாளர்கள் மேல அவதூறு பரப்புறது, பத்திரிகையாளர்களை கைது செய்யறது, இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது தப்பு. அது அவங்களால தான் எல்லாம் வெளிச்சத்துக்கு வருது. அதை வந்து அவங்களெல்லாம் அந்த மாதிரி தண்டிக்கிறது ரொம்ப தப்பு. அது
மோடியோட கேம்பெயின் நல்லா போயிட்டுருக்கு. மற்ற கட்சிகளோடது அவ்வளோவா இல்லை comparatively. So probably they have more chance. BJP has more chance than other parties.
Ma'am, பிஜேபியோட campaign is in good position. எனக்கு ரூலிங் பார்ட்டி, ஸோ வந்து ஒரு அப்பர் ஹேண்ட் இருக்கும். பர்மிஷனுக்கும் சரி, எதாக இருந்தாலும் சரி, ஒரு அப்பர் ஹேண்ட் இருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது ராகுல் காந்தி வந்து இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவாக பண்ணலாம். பட் ஆனால் இப்போது நியூஸ் டெலிகாஸ்ட், எனக்கு ரூலிங் பார்ட்டினால எல்லா இடத்துலையும் அவங்க தான் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. So even he is good doing குட்னாலும் வெளியே வரல. ஸோ எனக்கு வரல, வெளில தெரியல. எனக்கு இப்போ பார்க்கும்போது எனக்கு வந்து ராகுல் காந்தி காங்கிரஸ் அவர் அந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி தெரியல. BJP is more stronger. நீங்கள் அண்ணாமலை எடுத்துக்கிட்டீங்கன்னா போதுமே, அவரே அவ்வளோ, even he standing only for Pondicherry, ஆனால் அவ்வளோ அவ்வளோ ஸ்ட்ராங்காக காமிச்சார். Coimbatore, but he is so strong. அவர் பார்க்கும்போது அவ்வளோ ஸ்ட்ராங்காக தெரியுறாரு. அந்த ஒரு இது நிற்கிறதுக்கே மொத்த இடத்துல அவர் தான் நிற்கிறாரு. Social media everywhere.
அல்ல, அந்தந்த ஸ்டேட் பாலிடிக்ஸ் பேஸ் பண்ணி தான் எல்லாமே போகுது. ஓகே, அங்கே எங்கே யார் ஸ்ட்ராங்காக பேஸ் இருக்காங்களோ அவங்க தான். இப்போ தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் இங்கே, இப்போ கேரளா பொறுத்த, இப்போ தெலுங்கானா எடுத்திங்கன்னா அவங்க இவங்க சந்திரசேகர் ராவ், இப்போ ஆந்திரா எடுத்து சந்திரபாபு நாயுடு, எல்லாமே ஸ்டேட் பேஸில் தான் போகும். ஸோ அங்கங்கே பஞ்சாபில் பார்த்தீங்கன்னா அவங்களோட அக்கால இதெல்லாம் அந்த பேஸில் தான் போகும்.
ஸ்டேட் கூட்டணிகளை பொறுத்து இது மாறுது அப்படின்றீங்க.
Yes yes yes.
C, campaign ஸ்ட்ராட்டஜின்றது ஒவ்வொரு கட்சிக்கும் ஒன்று ஒன்று. ஆனால் எந்த கேம்பெயின் பண்ணாலும் இதை நாங்கள் பண்ணியிருக்கோம், இதை நாங்கள் பண்ணுவோம், இதை அவங்க பண்ணலை, இந்த மூணுத்தை தவிர இருக்கிறதா எனக்கு தெரியல. பண்ணியிருக்காங்க, பண்ணலை, இதை நாங்கள் பண்ணுவோம். இதை தவிர வேறு எந்த ஸ்ட்ராட்டஜியுமே கேம்பெயினில் இருக்கவும் போகிறதில்ல, இருக்கவும் முடியாது. அதுதான் மக்களுக்கு தேவை. அப்படி பார்க்கும்போது வந்து பண்ணியிருக்கிற லிஸ்ட் நிறையா இருக்குது, பண்ண போகிற லிஸ்ட் நிறையா இருக்குது, பண்ணலைன்ற லிஸ்ட் கொஞ்சம் தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ
யாரோட ஸ்ட்ராட்டஜி நல்லா போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்?
யாரோட ஸ்ட்ராட்டஜின்னு சொல்ல முடியாது மேடம். அது அவங்கவுங்க கட்சிக்கு அவங்கவுங்க ஸ்ட்ராட்டஜி. ஆனால் வந்து இப்போ தமிழ்நாட்டில் நடந்து முடிஞ்ச எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இதெல்லாம் இந்தியாவுக்காக பண்ணியிருக்கோன்றதை வந்து ஒரு சில கட்சிகளும், இன்னொரு பக்கம் வந்து தமிழ்நாட்டுக்காக இதெல்லாம் அவங்க பண்ணலைன்ற ஒரு சில கட்சிகளும் தான் வந்து பேசிட்டு இருந்தது. அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து ஒரு சாதாரண குடிமகனாக, ஒரு நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவங்களா நம்ம பார்க்க வேண்டியது நமக்கு என்ன நடந்திருக்கு, ஸோ நமக்கு என்ன இனிமேல் நடக்க போகிறது, அதை தான் நம்ம பார்ப்போம். திருப்பி திருப்பி பழைய கதைகளோ அந்த குறை நிறைகளையோ மட்டுமே பார்த்துட்டு இருந்தோன்னா எனக்கு பின்னாடி வர ஜென்ரேஷனுக்கு அது நல்லா இருக்காதுன்றது என்னுடைய ஒரு ஃபீல் ஃபேக்டர் மேடம்.
நான் சொல்கிறேன், துணிச்சலாக இருந்தால் நீங்கள் போடுங்க. 320லேருந்து 330 இடம் வந்து இந்தியா கூட்டணி வின் பண்ணும். மோடியோடைய கடைசி தேர்தல் இது. பாரதிய ஜனதா இவங்க என்ன வந்து பொய் சொன்னாலும் மக்கள் ரொம்ப வடநாட்டுக்காரர் 2 கோடி பேருங்க இருந்தான். 2 கோடி பேர் இந்த இப்போ இங்கே தமிழ்நாட்டில் எவ்வளோ நமக்கு சலுகை கிடைக்குது, எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறோம், எவ்வளோ நம்ம வந்து சுதந்திரமாக இருக்கிறோம். இங்கே வந்து எதுவுமே இல்லைன்ற ஒரு நிலை வருது. இப்போ அவன் தான் கிளம்பி போயிருக்கான் ஓட்டு போட. அப்போ அவன் ஊரில் போய் பார்ப்பான்ல, நீ 10 வருஷமாக ஆண்டிருக்க, இன்னைக்கு டிவி நியூஸை பாருங்க, இன்னைக்கு 5 கிலோமீட்டர் வரையும் தண்ணி குடத்தை தூக்கிட்டு போகிறாங்க. இன்னைக்கு தண்ணி இல்லை. நீ ஜாதி மதம் இன வேறுபாடுகளை களைஞ்சி இன்னைக்கு வந்து மதத்தை மட்டும் கையில் வச்சுக்கிட்டு இன்னைக்கு 3500 கோடி ரூபா செலவு பண்ணி ராமர் கோயில் கட்டினேன். அதே ஒரு 1500 கோடி ரூபா கட்டி வந்து ஒரு கல்லூரி திறந்துருக்கலாமே, ஒரு பள்ளிக்கூடம் திறந்துருக்கலாமே, இருக்கிற வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கலாமே. 15 லட்ச ரூபா நான் ஆட்சிக்கு வந்தால் 15 லட்ச ரூபா ஒவ்வொரு அக்கௌண்ட்லையும் போடணும்னு சொன்னது உண்மை தானே? எல்லா பத்திரிகையிலும் எல்லா ஊடகத்துலையும் இருந்ததுல. இதெல்லாம் என்ன பண்ண நீ? சுவிட்ச் பேங்கில் வந்து போன போன மோடி வர்றதுக்கு முன்னாடி 90% இருந்தது, இன்னைக்கு 150% அதிகமாக இருக்குது.
அதிகமாயிடுச்சு.
அப்போ யாருடைய பணம்? நீ அந்த 2000 நோட்டு செல்லாதுன்னு சொன்னேன். யார் உனக்கு செல்லக்கூடாதுன்னு இது இந்த நோட்டு வேணான்னு சொல்லிட்டு மக்கள் சொன்னாங்களா? உனக்கு ஓட்டு போட்ட மக்கள் சொன்னாங்களா? மக்கள்கிட்ட நீ கேள்வி கேட்டியா? 500 நோட்டை சொல்லாதுன்னு சொன்னேன், என்ன பண்ண நீ? அதை டிமானேஷன் பண்ணி உங்கள் கட்சிக்காரனை சம்பாதிச்சுல, அதுக்கு பேரம் பேசி, அதுக்கு புரோக்கர் பண்ணி, அதுக்கு மீடியேட்டர் பண்ணி இன்னைக்கு பல லட்சம் கோடி இன்னைக்கு வந்து கட்சிக்கு இன்னைக்கு நிதியாக போயிருக்கு. இதெல்லாம் மக்களுக்கு தெரியாத நினச்சிக்கிட்டு இருக்காங்க. மக்களுக்கு தெரியும். அதாவது அந்த காலத்தில் சொல்றாங்க, அரசன் நன்றே கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் சொல்லுவான். இப்போ தெய்வம் நின்று கொள்ளக்கூடிய சூழ்நிலை வந்துச்சு. இனிமே வந்து இவங்க என்ன போய் சொன்னாலும் இவங்க அளவுக்கு அதிகமாக ஊழல் செஞ்சுருக்காங்க, யாருமே செய்ய முடியாத அளவுக்கு பண்ணியிருக்காங்க. அதுலேருந்து காப்பாற்றுறதுக்கு இவர் பல பொய்களை சொல்லி ஒரு ஒரு மாநிலத்துக்கு போனால் ஒவ்வொரு வேஷம் போடுறாரு. இப்போ ஒரு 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 நிலைப்பாடு, ஒரு நாட்டுடைய ஒரு மன்னன் ஆள்றான்னா அந்த மக்கள் சுபிசமாக இருக்கணும், சந்தோஷமா. நம்ம வந்திருக்கோம், மக்களால் தானே நம்ம வந்திருக்கோம், மக்களுக்கு என்ன கிடைக்குது, மக்களுக்கு என்ன கிடைக்கலன்னு சொல்லிட்டு ஆய்வு பண்ணணும். இன்னைக்கு வந்து தண்ணி பஞ்சத்துக்கு வரக்கூடிய சூழ்நிலை உருவாச்சு. நான் நதியை தேசியமயமாக்கியிருக்கலாம், இருக்கிற பொதுத்துறை நிறுவனத்தை நான் அதிகப்படுத்திருக்கலாம். தனியார் மயமாக்கிட்டு உன்னுடைய வேலை என்ன? கையெழுத்து போட்டு கமிஷன் வாங்கிட்டு உட்காந்துருது உன் வேலையா? ஊர் ஊரா நாடு நாடாக சுற்றுறது உன்னோட வேலையா? இங்கே வந்தால் ஒரு வேஷம், மணிப்பூர் போனால் ஒரு வேஷம். மணிப்பூரில் பத்தி எரிஞ்சுது. ஒரு 48 நாள் வரலையும் நீ வந்து ஒரு பிரதமராகப்பட்ட வந்து நீ அதுக்கு ஒரு கண்டனம் தெரிவிக்கல, ஒரு அறிக்கை தெரிவிக்கல, எதுவுமே செய்யலை. அப்போ எப்படி இருக்கும்?
காங்கிரஸ்.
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 ஏன் அப்படி தோணுது?
நீங்கள் கேட்குறீங்க, நம்ம எல்லாம் உட்காந்து பேசுகிறோம், காங்கிரஸ் காங்கிரஸ் தான் சொல்கிறாங்க. But still what he is doing, what God wants.
So Modi மாதிரி காடுக்கு மட்டும் தான் தெரியும் நீங்களும் நம்புறீங்களா?
ஆமாம் ஆமாம், அது கரெக்டு.
அப்படியா? மத்த மாநிலங்கள்ல வந்து எந்த மாதிரி கேம்பெயின்லாம் நடந்துட்டு இருக்கு, நீங்க அதை பாக்குறீங்களா? யார் நல்லா பண்ணிட்டு இருக்கா? இல்ல ஒரு மாதிரி சைலண்ட் ஆன மாதிரி தெரியுது பாஜக, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மற்ற மாநிலத்தை பார்க்கும்போது இது இதே மாதிரி தான் இருக்குது. இதே இது கொஞ்சம் டெவலப்மெண்ட்டே இல்லை எதுவுமே. ரொம்ப மக்கள் மத்தியில் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ எந்த ஒரு டெவலப்மெண்ட்டும் இல்லை. அதனால் இப்போது அந்த இது வர்றது கொஞ்சம் சந்தேகம்தான்.
Course they have more freedom. நிறைய கொஷின்ஸை யார்கிட்ட வேணால் கேட்க முடியாது இல்லையா? ஸோ அந்த ஃப்ரீ டு ஆஸ்கே வந்து ஒரு நல்ல ஃப்ரீடம்க்கான ஒரு எக்ஸாம்பிள் தானே. So they have more power and எதையுமே மாற்றக்கூடிய சக்தியும் அவங்களுக்கு இருக்குன்னு நான் நம்புகிறேன்.
இப்ப பத்திரிகையாளர்களுக்கு எதிராக அவதூறு பரப்புறது, பத்திரிகையாளர்களை கைது பண்றது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அந்த கான்ட்ரவர்சி பற்றி எனக்கு அவ்வளோவா தெரியாது. But if somebody is doing bad or if it is affecting any person's feeling அப்படின்னா கண்டிப்பாக வந்து நடவடிக்கை எடுக்கணும். அப்படி இல்லை, they are creating some awareness and they are doing something which is good to society அப்படின்னா அஃப்கோர்ஸ் அதை ஆதரிக்கணும். அவங்கள நம்ம வந்து we have to support them.
பாஜகவோட
இல்லை, ஃபஸ்ட்டு பத்திரிகையாளர்களும் சரி கிடையாது. பத்திரிகையாளர் வந்து ஒரு விஷயம் என்னென்னா, நான் அப்படியே தான் நான் பத்திரிகையாளர் வந்து அவங்க அந்த அவங்களுக்கே அந்த லிபர்ட்டியை புரிஞ்சிக்கல. அவங்க போய் இப்போ ஒரு பொலிட்டிஷியனாக ஒரு ஒரு இதாயிடுறாங்க.
ஓகே.
ஸோ நம்ம அரசியல்வாதி சொல்லி நம்ம குறை சொல்லக்கூடாது, பத்திரிகையாளர் தான் குறை சொல்லணும்.
இப்ப பத்திரிகையாளர்களுக்கு எதிராக அவங்க பேர்ல அவதூறு கிளப்புறது, அவங்கள சிறையில அடைக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, அதை எப்படி பாக்குறீங்க?
பத்திரிகையாளர்னா அந்த தொழிலே அப்படி தான், அந்த ப்ரொஃபஷன் அப்படி தான் இருக்கும். அந்த த்ரிட்டன் இருக்க தான் செய்யும். அதையும் ஃபேஸ் பண்ணி கொண்டு போகிறது தான் பத்திரிகையாளர். ஓகேங்களா? இப்போ லைக் எங்கே வேர்ல்டு லெவல் எங்கே எடுத்தாலும் பத்திரிகையாளர் அது ஆப்போசிட்டாக கவர்மெண்ட் அகேன்ஸ்டாக காட்டுறது தான். அதை காட்டலைன்னா நீ பத்திரிகையாளனே கிடையாது. ஸோ அவங்க ஒரு ஏஜென்சி.
நிறையவே இருக்குன்னு நினைக்கிறோம். ஸோ ஏன்னா வந்து அவங்க நினைக்கிறது தான் நியூஸ் இப்போதைக்கு. ஸோ பத்திரிக்கை அப்படின்றத வந்து நான் இங்கிலீஷ் மேகசினும் படிப்பேன், தமிழ் நியூஸ் பேப்பர்ஸும் படிப்பேன். ஆனால் இப்போது நம்ம பார்க்கறது என்ன, நம்ம கேட்கறது என்னன்றதை வந்து அவங்க தான் முடிவு பண்ணுறாங்க. அதனால அதை விட பெரிய சுதந்திரம் அவங்களுக்கு இருக்கா இல்லையான்றது எனக்கு தெரியல. அதுதான் that's the biggest freedom they have. So
இப்ப பத்திரிகையாளர்கள் மேல அவதூறு கிளப்புறது, அவங்கள சிறையில அடைக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, இதை எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் கரெக்டாக ஒரு எக்ஸாம்பிள் சொன்னீங்கன்னா நான் அதுக்கு பதில் சொல்ல முடியும்.
ஆக்சுவலி இப்போ savukku media அப்படின்ற யூடியூப் சேனல்ல வேலை பார்த்த ஒரு லீகல் கரஸ்பாண்டன்ட்டை போலீஸ் வந்து ஒரு பொய் வழக்குல கடத்திட்டு போயிட்டாங்க. மீன்ஸ் சிறையில் அடைச்சிட்டாங்க. ஸோ அவர் வெளியில வரதுக்கு ஒரு 1 வீக் ஆச்சு. இந்த மாதிரி இன்னும் பல பேரை வந்து, அதாவது இப்போ ஆளும் கட்சி மேலே ஏதாவது தவறு சொன்னாங்க அப்படின்னா அவங்க மேலே ஏதாவது பொய் வழக்கு போடணும், அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
See, I honestly feel sad for what is happen, but அந்த ஒரு பர்டிகுலர் மீடியா சேனல்னால சுதந்திரம் பறி போச்சுன்னு சொல்ல முடியாது. அப்படின்னா நான் தினத்தந்தியில் இருக்கிறவங்க யாரும் உள்ள போல, தினமலரில் இருக்கிறவங்க உள்ள போல, ஹிந்துவில் இருக்கிறவங்க உள்ள போல, எக்ஸ்பிரஸில் இருக்கிறவங்க உள்ள போல. ஸோ அந்த மாதிரி நம்ம நிறையா யாரெல்லாம் போகலை அப்படின்றத வந்து இந்த பக்கம் கட்டலாம். ஸோ அது அதனுடைய காரண காரியங்களில் வந்து இருக்கிற சூட்சமத்தை தான் பார்க்கணும். அது ஏன் நடந்தது, அது எப்படி நடக்காமல் இருந்திருக்கலாம் அப்படின்னு. அதனால் ஒரு பர்டிகுலர் வச்சுட்டு நம்ம சொல்ல முடியாது. இதை வந்து ஒரு பானைக்கு ஒரு சோறு பதன்ற கதைக்கு அந்த ஒரு காம்போசிஷனில் இதை பார்க்கவே முடியாது. So that's a legal debate, so let them do it.
தாராளமாக தமிழ்நாட்டில் இருக்குது, மற்ற மாநிலத்தில் இல்லை. ஏன்
இப்போ பத்திரிகையாளர்கள் மேல அவதூறு கிளப்புறது, பத்திரிகையாளர்களை கைது பண்றது, அந்த மாதிரி பொய் வழக்கு போட்டு கைது பண்றதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இது வந்து நடக்கக்கூடாது. ஏன்டா பத்திரிகை சுதந்திரம்னு ஒன்று இருக்குது. தவறுகளை சுட்டி காட்டக்கூடியது தான் பத்திரிகை சுதந்திரம். அதாவது காற்றே போகாத இடத்துக்கு வந்து பத்திரிகை துறை போகணும். சில பத்திரிகைகள் சில ஊடகங்கள் வந்து தவறு செய்யுது, இல்லைன்னு சொல்ல முடியும். ஆளுங்கட்சி வந்து ஆளுங்கட்சி சப்போர்ட்டாக இருக்குது, உதவியாக இருக்குது, எதிர்கட்சிக்கு சப்போர்ட்டாக இல்லை. அப்போ நடுநிலை நாளிதழ்னு சொல்லிட்டு ஒரு வரி போட்டிருக்காங்க. அந்த நடுநிலை நாளிதழ்ன்றது கிடையாது. ஏதோ ஒரு 10 ஊடகம் 10 பத்திரிகை இருக்குன்னா அதில் 2 துணிச்சலாக இருக்குது. அப்புறம் அந்த 2 துணிச்சலாக இருக்கிறத கேட்குற அவங்க விலை பேசி அவங்க வந்து ஒடுக்குறது, அடக்குறது, அவங்க ஒரு தவறான முறையில் பண்ணுறாங்க. பத்திரிகை சுதந்திரம் இருந்தால்தான் நாட்டில் நடக்கிற விஷயங்களை வந்து மக்கள்கிட்ட எடுத்து சொல்ல முடியும். அந்த பத்திரிகை சுதந்திரத்தை நசுக்கணும்னு நினச்சாக்க அந்த அரசு வந்து நிலைக்காது.